இப்போ இந்த மொய் வைப்பதனால் உறவு முறிஞ்சிருக்கா?
சார் எனக்கு நடந்திருக்கு சார்.
சொல்லுங்க.
நான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் செஞ்சேன். அப்போ வந்து ஒரு பவுன் நகை செஞ்சாங்க, வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இன்னைக்கு அவங்க ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, எனக்கு ரெண்டு பவுன் வேணுங்கிறாங்க. இன்னைக்கு நாம் எடுக்கும்போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வருது.
இல்லை, அன்னைக்கு வாங்கின அதே ஒரு பவுன் வந்து இன்னைக்கு அந்த விலைக்கு உயர்ந்துருச்சு இல்லையா?
இல்லை, நாம் என்ன காரணம்னா, அன்னைக்கு நாம் திருமணம் செய்யும் போது அந்த நகையெல்லாம் நாம் வித்துடுறோம், செலவு பண்ணிடுறோம். நாம் அதை சேமிக்கல, நாம் வந்து பேங்க் வச்சு நடத்தலை. இவங்க சொன்னாங்க இல்லையா, நான் வந்து இருபதாயிரம் ரூபாய் செஞ்சால் நாற்பதாயிரம் ரூபா வருது. நாம் வந்து வட்டி பிஸ்னஸ் பண்ணல. நாம இருபதாயிரம் ரூபா கொடுத்தா நாளைக்கு கந்து வட்டி நாம விடல. இன்னைக்கு அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் போட்டு நாம அது ஒரு பவுன் இல்லை, அவங்க எதிர்பார்க்கறது நான் ஒரு பவுன் செஞ்சேன், நீங்கள் ரெண்டு பவுன் செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. என்னுடைய தங்கை தான் வேற யாரும் இல்லை செஞ்சாங்க. திருப்பி நான் வந்து ரெண்டு பவுன் செய்யலைன்னு சொல்லி பிரச்சனை ஆகி உறவு முறிஞ்சிடுச்சு. ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னுடைய திருமணத்துக்கு யாருமே மொய் செய்யக்கூடாதுன்னு நான் சொன்ன கட்டாயப்படுத்தி பாதி பேர் திருமணத்துக்கு வரவே இல்லை. என்னன்னா, நான் இன்னைக்கு அவனுடைய திருமணத்துக்கு போய் ஒரு பவுன் செஞ்சேன்னா நாளைக்கு அவன் ரெண்டு பவுன் எடுத்துட்டு வருவாங்கிறதுக்காக தான் நான் திருமணத்துக்கே போறேன். நான் அவனை வாழ்த்துறதுக்கெல்லாம் போல, அதாவது மனசார வாழ்த்தெல்லாம் யாருமே போகலை. அங்கே போய் நாம் இன்னைக்கு ஒரு பவுன் செய்கிறோம், நாளைக்கு நமக்கு ரெண்டு பவுன் வரணும். இந்த மொய்ங்கிற ஒரு காரணத்தால பல கணவன் மனைவிக்கிடையே சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்குது கடைசி வரைக்கும். என்ன காரணம்னு சொல்றேன்னா, இன்னைக்கு என்னுடைய திருமணம் நான் என்ன எடுத்துக்கிறேன், என்னுடைய திருமணம் நடந்துச்சு, யார் யாரோ நகை செஞ்சுட்டாங்க, ஓகே. இப்போ திரும்ப என்னுடைய மனைவியினுடைய உறவுகளில் திருமணம் வேற ஏதோ வீட்டு விசேஷங்கள். அப்போ என் மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு ஒரு பவுன் செஞ்சாங்க, நாம் ரெண்டு பவுன் செஞ்சாதான் கௌரவமாக இருக்கும். அப்போ என்னுடைய வருமானம் பாதிக்கப்படுது, குடும்ப கஷ்டம் ஏற்படுது. நான் அவங்களுக்கு வந்து போயிட்டு நிறைய பவுன் செஞ்சுட்டு நான் கஞ்சி சோறு குடிக்கிறதா இருக்குது வீட்டில். ஒருத்தன் ஏன் சார் திருமணம் செய்கிறான்? சந்தோஷமா வாழதான். ஆனால் திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த மொய்யால அடிக்கடி சண்டை வந்துகிட்டே தான் இருக்கு. எவன்லாம் சொந்த பந்தத்தில் திருமணம் செய்யறானோ, விசேஷ பத்திரிகை எடுத்துட்டு வரானோ, அன்னைக்கு ஒரு சண்டை நடக்கும் வீட்டில். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் நல்ல ஜாப்ல இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப் ரெண்டு பேருமே. இந்த மொய்யால இன்னைக்கு டைவர்ஸ் ஆகி அஞ்சு வருஷமா பிரிஞ்சிருக்கிறாங்க, பேச்சுவார்த்தை கிடையாது, மொய்யாலே டைவர்ஸ் ஆயிட்டாங்க.
மொய்யால டைவர்ஸ் ஐயா? இந்த மொய் வந்து பயமா மாறுது இல்லையா? அது எந்த தருணத்துல உங்களுக்கு மாறுது?
இன்னுமே கிராமப்புறமா இருந்தாலும் சரி, அவங்க ஐயாயிரம் பத்தாயிரம் குறையாம வைக்கிறாங்க. நாங்கள் திருப்பூர்ல இருக்கோம். என்னோட கல்யாண ஊர் எல்லாமே தேனி. அப்போது அவங்க ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னா நான் இங்கேருந்து போகிற பஸ் பேர், அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த பணம் அவங்க ஐயாயிரம் வச்சுருந்தா அதுக்கு மேலே நான் ஆயிரமோ ரெண்டாயிரமோ போட்டு நான் செய்யணும். இப்போ வாடகை கொடுத்து இஎம்ஐ கட்டி ஃபேமிலியை ரன் பண்ணுற ஒருத்தரால் அவங்க வைக்கக்கூடிய விசேஷத்தப்போ சும்மா போயிட்டு வந்துட முடியாது. அப்படி சும்மா போயிட்டு வந்தாலும் அவங்க விட மாட்டாங்க, எவ்வளோ செஞ்சுருக்காங்கன்றதை பார்ப்பாங்க. அப்போ நான் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, நான் போய் வட்டிக்கு கடன் வாங்குறேன். வட்டி இல்லா கடன் தான் மொய்ன்னு இவங்க சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு அது வட்டி இல்லா கடன். அதை அடைக்க நான் வட்டி வாங்கி வட்டி வாங்கியே என் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கேன். ஸோ நான் என்ன பண்ண வேண்டியிருக்கு, இன்னொரு பக்கம் வார வட்டிக்கு பணத்தை வாங்கிட்டு போய் நான் ஆடம்பரமாக அவங்களுக்கு போய் அதை திருப்பி செஞ்சுட்டு வந்துடுறேன். இந்த இடத்துல என்னுடைய கௌரவத்தை நான் காப்பாத்திக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல, அப்போ அந்த பிள்ளைக்கு நம்ம ஐயாயிரம் செஞ்சோம், திருப்பூர்ல இருந்து வந்து நமக்கு ஏழாயிரம் செஞ்சுட்டு போயிருச்சுன்னு சொல்லி அந்த பேரை வச்சுட்டு அன்னையோட அதை அவங்க முடிச்சுக்கிறாங்க. ஆனா அந்த அன்னைக்கு நான் வாங்கின அந்த பத்தாயிரம் வட்டிக்கு வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு ஒவ்வொரு மாசமும் என் வருமானத்துல நான் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு தேவையை நான் விட்டுட்டே இருக்கணும்.